அது ஒரு பிரச்சனை இல்லை என்பது போல் அவள் நடந்து கொண்டாள். போட்டியில் வெற்றி பெற்றது போல் அவர்கள் நடந்து கொண்டனர். அவன் கார்களை பற்றி அதிகம் அறிந்தவன் போல் பேசினான். இந்த சென்டென்சஸ்ல எல்லாமே இந்த மாதிரி பேசினாங்க, இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றோம். ஸோ அதுக்கு englishல நம்ம ஆஸ் if இல்லைன்னா ஆஸ் தோ இது நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த சென்டென்ஸை எப்படி englishல சொல்லலாம்னு பார்க்கலாம். அது ஒரு பிரச்சனை இல்லை என்பது போல் அவள் நடந்து கொண்டாள். அப்போ அவள் நடந்து கொண்டாள் அப்படின்னா she behaved. எப்படி? அது ஒரு பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி நடந்துக்கிட்டா. So as if it was not an issue, இல்லை it was not a problem. Next, அவர்கள் போட்டியில் வெற்றி பெற்றது போல் நடந்து கொண்டனர். அப்போ திரும்ப அவர்கள் நடந்து கொண்டனர்ங்கிறதுக்கு நம்ம தே பிஹேவ்னு சொல்லலாம், இல்லை they acted as if போட்டியில வெற்றி பெற்றது மாதிரி நடந்துக்கிட்டாங்க. They won the match. Next, அவன் கார்களை பற்றி அதிகம் அறிந்தவன் போல் பேசினான். அப்ப அவன் பேசினான் அப்படின்னா he spoke as if he knows a lot about cars. So இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா english cafe பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.